குருவடி சரணம், திருவடி சரணம். அத்தனே போற்றி, அண்ணலே போற்றி, நித்தனே போற்றி, நிமலனே போற்றி, நினைப்பவர் கமதினே போற்றி, சித்தனே போற்றி, சித்த பிரசித்தனே போற்றி, சீலமாய சுரக்காய சுவாமிகளே போற்றி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீமத் சுரக்காய சுவாமிகளே சரணம், ஸ்ரீமத் சுரக்காய சுவாமிகளே சரணம், குடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஸ்ரீமத் சுரக்காய சுவாமிகளே சரணம், ஸ்ரீமத் சுரக்காய சுவாமிகளே சரணம், ஸ்ரீமத் சுரக்காய சுவாமிகளே சரணம். அன்பர்களே, சுரக்காய் சித்தரின் வாழ்க்கை வரலாறு பலரும் அறிந்திருப்பீர்கள். இப்பொழுது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகப்பஞ்சமி அஸ்த நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று மகா குரு பூஜை, நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை நடைபெற இருக்கின்றது. அந்த இனிய நன்னாளில் அனைவருக்கும் தாத்தா அருள் புரிய எல்லோரையும் அவர் அழைக்கின்றது போன்று இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு எல்லோருக்காகவும், எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று இன்புற்று வாழ அன்றைய தினம் எல்லோரும் தாத்தாவின் தாத்தாவிடம் வந்து அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தாத்தா அவர்கள் உங்களை அழைக்கின்றார்கள் என்றால் அவர் அருளாசி என்றும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக அமையும். ஆகவே ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை அன்று சுரக்காய் சித்தரின் அருளை பெற்று செல்லுமாறு அனைவரும் அன்புடன் அழைக்கின்றோம். அன்றைய நாள் எல்லோருக்கும் பொன்னாளாக அமையும். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து இருக்கின்றோம். அந்த நாளில் நீங்கள் வந்து இவருடைய அருளாசி பெற்று சென்றால் அனைவருக்கும் நல்ல ஒரு நிகழ்வாக அமையும். இந்த நிகழ்வுகள் வந்து இந்த கலிகாலத்தில் தாத்தா அவர்கள் இன்றைக்கு வந்து சித்தர்களுடைய சித்தர்களுடைய காலம் இது. கலியுகத்தில் வந்து சித்தர்கள் தான் அருள் பெற்றிருக்கின்றார்கள். சித்தர்களை நீங்கள் வணங்கும் போது உங்களுடைய வாழ்க்கை நலம் பெறும். இருளிலிருந்து துன்பங்களிலிருந்தும் நீங்கி ஒளிமயமான எதிர்காலத்தை பெற வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் அன்றைய தினம் தாத்தாவிடம் வந்து ஆசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தாத்தாவுடைய அருளாசி எல்லோருக்கும் கிடைக்கும். தாத்தா என்றால் சுரக்காய் சித்தர் பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுகிறது. ஆறுநூறு ஆண்டுகள் எழுநூறு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டார். இன்றும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வில்லிவாக்கத்திலே தினமும் அவர் வந்து செல்கின்றார். அவருடைய ஆசி பெற்று செல்லுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கின்றேன் என்றால் அவருடைய சென்னை வாசிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம். சென்னை வாசிகள் அனைவரும் இங்கு வந்து தாத்தாவுடைய அருளை பெற்று செல்லுமாறு ஒன்பதாம் தேதி அன்று வரும். அன்றைக்கு கலச பூஜை இருக்கின்றது, அரிபந்த சேவை இருக்கின்றது. பல ஆன்றோர்கள் சான்றோர்கள் தாத்தாவுடைய அருள் பெற்றவர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லோரும் அன்றைக்கு வருவார்கள். அன்றைய தினம் சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெறுகின்றது, கலச பூஜை நடைபெற இருக்கின்றது. ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் இருந்து மாலை ஒன்பது மணி வரையில், இரவு ஒன்பது மணி வரையில் பூஜை நடைபெற இருக்கின்றது. காலையில் அபிஷேகம், ஆராதனை, மதியம் அன்னதானம், சிறப்பு பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. மாலை ஆறு மணி அளவில் அரிபந்த சேவை சிறப்பான முறை நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து செல்லுமாறு உங்கள் அனைவரும் அன்புடன் தாத்தாவின் அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை மீண்டும் ஒரு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ். நான் புழல்லேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வந்து இந்த சுரக்கா சித்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வருடங்களாக வந்துட்டுருக்கேன். ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப மன நிறைவோடவும் இருக்கும். இங்கே வந்து போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வாசுதேவன் ஐயா ச தலைமையில் நடக்கிற இந்த கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த குரு பூஜைக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டால் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நிறைய விஷயங்களை, அற்புதங்களை நான் இங்கே வந்தப்புறம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இதில் வந்து கோயிலில் சுரக்கா தாத்தாவோட ஆசீர்வாதத்தை பெறணும்னு எல்லாரையும் நான் வேண்டிக்கிறேன்.
என் பேர் சிட்டிபாபு, வயசு எழுபது. தொடர்ந்து சித்தர் சாமியோட பன்னெண்டு என் வீடு பக்கத்துலேயே இருந்து ரொம்ப வசதியாக இருக்குது. நாங்கள் திருவண்ணாமலைக்கு அடிக்கடி சென்று வந்துருந்தோம். இப்போ தாத்தா சாமி வந்த பிறகு இங்கேயே பௌர்ணமி பூஜை, கிருத்திகை பூஜை, தொடர்ந்து அமாவாசை பூஜை, மூணு பூஜையும் நடந்துட்டு நடந்துக்கிட்டே வரும். அதில் பங்கேற்று கலந்துக்கிட்டு உபயோகம் அளித்து நான் தொடர்ந்து செஞ்சு நானும் என் குடும்பத்தாரும் கலந்துக்கின்னு அதனால் எங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்குது, நல்ல நோய் நொடியை தீர்க்குது. இங்கே வர்றதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பக்கத்துலேயே சித்தர் கிடச்சிது. அதனால் டெய்லி ஒரு முறை உட்காந்து பார்த்துட்டு போயிடுவேன் நான் தரிசிச்சுட்டு. அதே மாதிரி எல்லோரும் செய்து பயன் பெறணும்னு என்னோடய ஆசை. தொடர்ந்து செய்தீங்கன்னா அந்த சக்தி சித்தரோட ஆசீர்வாதம் தொடர்ந்து கிடைக்கும்.
சத்யகுமார், எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிறது. நான் பன்னெண்டு வருஷமாக இந்த சவுத் ஐகோர்ட் காலனியில் வில்லிவாக்கத்தில் சொ ஸ்ரீ சொர்க்காய் சாமி ஆசிரமத்தில் வந்து டெய்லி பூஜை செய்து கொண்டு அருள் பெற்று வருகிறேன். நான் இங்கே வந்து வந்த பிறகு இந்த ஓய்வு ஊதியத்துக்காக நான் அலைந்து கொண்டிருந்தேன். எங்கள் தாத்தா கிட்ட வந்தவுடனே எனக்கு ஒரு இரண்டே நாளில் என் அந்த வேலையை முடித்துவிட்டு என் கையில் அந்த ஓய்வு ஊதியத்தை என் கையில் பெறுமாறு தாத்தா எனக்கு அருள் புரிந்திருக்கிறார். நான் மிக்க சந்தோஷம் அடைந்து.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுக்கா சித்தரிப்பட்டு. நான் ஒரு கிராமத்துலேருந்து வந்து இங்கே கட்டட தொழில் செய்கிறேன். இந்த இடத்துக்கு வந்து நாலு மாதம் ஆகுது. வந்த முத அன்னைக்கு ஒரு மூணு நாள் செஞ்சு சென்று ஒரு பாம்பை பார்த்தோம். அடுத்து இந்த தாத்தா கிட்ட வந்து வேண்டிக்கினேன். பக்கத்தில் கோயில் இருந்து இங்கே வந்து வேண்டிக்கினேன். லீவில் எங்கள் பசங்களாம் வந்தாங்க. இந்த தாத்தா கிட்ட வந்து வேண்டிக்கினேன், கடவுளே நீ தான் எங்களுக்கு துணை. அதுலேருந்து இது வரைக்குமே அதை நாங்கள் பார்க்கல. அந்த தாத்தா இடம் வந்து நாங்கள் வேண்டின உடனே பார்க்கல. அதுலேருந்து எங்கள் ப குழந்தை வந்த உடனே இங்கே தான் இருந்தாங்க. ஒரு மாதமாக அங்கே தான் இருந்தாங்க. ஒரு ஒரு மாதமாகவும் இந்த கோயில் தான் எங்களுக்கு கடவுள். எல்லாமே எந்த டைம் வேணாலும் இங்கே எழுந்திருப்போம், எந்த டைம் வேணாலும் தூங்குறோம். எங்களுக்கு எந்த பயம் இல்லாத இருக்கிறோம் இந்த இடத்துல நாங்கள். ஏன்னா அந்த பக்கத்தில் இந்த சாமி இருக்குது. எந்த நேரமும் இந்த சாமியை தான் பார்த்துட்டு நாங்கள் கும்பிட்டுக்கிறோம். நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து குடும்பம் நல்லாவே இருக்குது. எங்களுக்கு குடும்பம் கஷ்டங்கள் ஓரளவு கடன் எல்லா பிரச்சனையும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சி வருது. இந்த தினந்தோறும் இந்த தாத்தா முக மு கோயிலை தான் நான் கும்பிட்டுக்கிறோம். பரவாயில்ல, முன்னைக்கு இப்போதைக்கு பரவாயில்ல, எனக்கு ஓரளவு பரவாயில்ல. அதே மாதிரி இந்த தாத்தா எங்கள் வாழ்க்கையில் இன்னமும் இந்த தாத்தாவை நம்பி இன்னமும் நினச்சி நாங்கள் வாழ்ந்தால் இன்னும் நாங்கள் நல்லாயிருப்போம். இந்த தாத்தா தான் எங்களை அருள் அருள் புரியணும்.
என் பேர் கருணாநிதி. நான் முதல்ல வந்து இதெல்லாம் நான் நம்புறது கிடையாது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கு இங்கே வந்து போயிட்டோடனே சில இதெல்லாம் வந்து நான் படிச்சிருக்கேன், கேட்டிருக்கிறேன், புத்தூர்லேயும் கேட்டேன். அதெல்லாம் வந்து பார்த்தாக்கா அதுக்கப்புறம் இங்கே வர வர எனக்கு சில மன நிம்மதியும் மன இது வந்தது. எனக்கு வந்து கொஞ்சம் என்கிட்ட அந்த சில கெட்ட பழக்கங்கள்லாம் ஒழிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து நான் சில தாத்தா பற்றி கேட்டேன். ஒரு தடவை சென்ட்ரல் ஸ்டேஷனில் தாத்தா வந்து வண்டியில் ஏறி உக்காந்தாரு. அவர் என்ன பண்ணிட்டாங்க, டிக்கெட் இல்லாத காரணத்தால இறக்கிட்டாங்க. வண்டி நின்று போச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆகலை. உடனே ஓடாந்து வந்து என்னன்னு கேட்டாங்க. அப்புறம் இவரை எதிர்த்து டிக்கெட் இல்லைன்னு அவர் ஏற்று வண்டியில் உட்கார வச்சோன்னே அதுக்கப்புறம் இன்ஜின் டிரைவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து நடந்த உண்மை. இது நிறைய நான் மாத்திரம் சொல்லலை, இதை வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நானும் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சில புத்தூரில் போய் கேட்டபோது அவரை பற்றி ரொம்ப பெருமையாக இருந்தாங்க. அவர் கூட எப்பவுமே ஒரு நாலு நாய் இருக்கும். அவர் வந்து ச ரொம்ப இந்த அடுப்பு ஏதோ ஒன்று க கட்டையை போட்டு எரிச்சிக்கிட்டு இருப்பார். யார்கிட்ட போனாலும் எதுனா ஒரு ஏதோ ஒரு நிம்மதி அவர்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு அதே சமயத்தில் இங்கே இருக்கிற வில்லிவாக்கத்தில் அவர் வந்து இங்கே தான் வந்தார், இங்கே தான் வந்தார், இங்கே தான் வந்து தங்கினாக்கா சென்னைக்கு வந்தால் அவருடைய இல்லம் அவர் கட்டினது தான் இதெல்லாம். அவர் தான் வந்து ஆசிரமம் இது. இந்த ஆசிரமத்திலேருந்து நான் பேசுகிறேன். எனக்கு இங்கே வந்தவொடனே மன நிம்மதியும் மன எழுச்சியும் நல்ல சாப்பாடும் நல்ல இதெல்லாம் கிடைக்குது. கொஞ்சம் ச க ச கை நிறைய கொஞ்சம் பணம் கிடைக்குது. அதெல்லாம் நிம்மதியாக இருக்கிறேன் நான் இப்போ. இங்கே வந்தனால இந்த தாத்தா கோயில் வந்ததுனால நிம்மதியாக இருக்குது. இந்த தாத்தா கோயில் மேலும் மேலும் வளர்ச்சி பெறணும். எல்லோரும் வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று போகணும். எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கணும். இங்கே வந்து விளையாடுற குழந்தைங்க அத்தனையும் நல்லா படிக்கும். தாத்தா கிட்ட இப்போ வந்து பேசுங்க, எல்லாம் வந்து விபூதி இட்டுக்கிட்டு அங்கே வந்து உக்காந்து சாப்பிடுங்க. எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கும், தன் சந்தோஷமாக இருக்கும். இந்த தாத்தாவினுடைய சிறப்பு மற்றவங்க எல்லாருக்கும் பாராட்டணும். நீங்களும் பார்த்து வாங்க, ஒரு தடவை வாங்க, வில்லிவாக்கம் வாங்க. வந்தவுடனே அங்கே வந்து கேட்டாலே சொல்லிவிடுவாங்க தாத்தா கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு.
ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே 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 தெய்வமே. தாத்தா சரணம் தாத்தா சரணம் தாத்தா சரணம், குருவடி சரணம் திருவடி சரணம் திருவடி சரணம் உன் திருவடி சரணம். தாத்தா சரணம் தாத்தா சரணம் தாத்தா சரணம். சித்த புருஷி சித்த நாயகி சித்தேஸ்வரி ஸ்ரீதேவி மங்கம்மா சரணம் சரணம்.
தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம், உன் திருவடி சரணம் தாத்தா, உன் திருவடி சரணம் தாத்தா. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ நல்லருள் புரிவாய் தாத்தா, நல்லருள் புரிவாய் தாத்தா. தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம். நாராயண வனவாசனே, வில்லிவாக்கத்து நாயகனே, நாதமுனி நாயகனே, எல்லோரும் எல்லா வளம் பெற்று இன்புற்று வாழ அருள் புரிவாய் தாத்தா, தாத்தா, தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம், தாத்தா சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தாத்தாவுடைய நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பாக நடைபெறுகின்ற காரணத்தினால் அன்றைய தினம் அனைவரும் கலந்து கொண்டு இந்த குரு பூஜையை சிறப்பித்து தருமாறு அன்புடன் உங்களை அழைக்கின்றேன். இந்த நிகழ்வு நடைபெறும் இடம் number eight bar four, South High Court colony, second street, Villivakkam, Nadamuni அருகில்.